ஒரு சில இடங்கள்ல வந்து இப்போ வில்லேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரோட்ல நிலத்தில் வந்து தகராறு, ஒரு வரப்பு தகராறு அப்படின்னும் போது அவர்கள் வந்துட்டு அவன் அழிந்து போகணும், அவன் வந்து நொடிந்து போனால் மட்டுமே, அவன் உருக்குலைந்து போனால் மட்டுமே நம்மளை வந்து எதிர்த்து சண்டை போட மாட்டான் அப்படின்னும் போது அவர்களுக்காக seyvinai செய்கிறார்கள். ஒரு ஆளை வந்து அமர வைத்து அந்த ஒரு சின்னதாக ஒரு பொம்மை செய்து அந்த ஆளை வந்து அதில் வந்து ஆவாகன உருவகப்படுத்தி அந்த இடத்துல வந்து அவங்க ஊசி குத்தும் போது அந்த இடத்துல அவர் அங்கே துடிக்கிறார். பெயின் தாங்க முடியாமல் அவர் உட்காந்துருக்க அவர் துடிக்கிறார். ஆனால் இருக்கே இடுப்பு வலி, தீராத இடுப்பு வலி. போய் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, நரம்பு எலும்பு எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் எனக்கு இடுப்பு வந்து நார்மலாக குனிய முடியல, என்னால் உட்கார முடியல, எழ முடியல அப்படின்னும் போது இதுதான் செய்வினையின் தாக்கம். ஒருவர் கெட்டு போகணுன்னா அந்த இடத்துக்கு மகாலட்சுமி முதல்ல வரக்கூடாது. அப்போ வீடெல்லாம் முடி நிறைய முடி கொட்ட ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அடிக்கடி கொட்டாவி வந்துட்டே இருக்கும், உடம்பு டயர்டாக இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், தூங்கினால் எழறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் ஷோல்டர் பெயின் வரும், கால் வலி வரும், கால் எலும்புக்குள்ளே வண்டூறுவது போல் அவர்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தீராத நோய்கள் அப்படிங்கறத ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்காகவே வரக்கூடிய தீராத நோய்கள், அதாவது ஹெரிடிட்ரி டிசார்டரா இருக்கலாம், இல்ல அவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தால அவங்களே வர வச்சுக்கிட்ட நோயாக இருக்கலாம். இது ஒரு புறம். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னாக்க செய்வினையின் மூலமாக ஏதாவது தீராத நோய்களை ஒரு மனிதனுக்கு வந்து வரவழைக்க இயலுமா? இதுல இருந்தெல்லாம் எப்படிங்க நம்மளை காப்பாத்திக்கிறது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு தர்மபுரி பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற் பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம் என்னன்னாக்க, சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா தீராத நோய்கள் அப்படிங்கறது வந்து வருது சார். இதை வந்து இரண்டு கேட்டகரியா பார்க்கலாம். ஒருத்தருக்கு வந்து அவங்களுக்கே இயல்பாக வரக்கூடிய தீராத நோய்கள், உணவு பழக்க வழக்கம், லைஃப் ஸ்டைல், அதனால வருது. இதை நம்ம வந்து எதுவுமே செய்யவே முடியாது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஏவல், பில்லி, சூனியம், இந்த seyvinai வச்சு அதன் மூலமாக நோய்களை ஒரு மனிதனுக்குள் இன்ஜெக்ட் பண்ண இயலுமா?
நிச்சயமா மேம், நல்ல ஒரு கேள்வி. இது என்னன்னா, seyvinai மூலமாக ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு உடல் ஆரோக்கிய பிரச்சனையை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னும் போது, உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாருக்கும் வருது, அது வந்து இயற்கையாக வந்ததா இல்லை செய்வினையின் மூலமாக வந்ததா என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். seyvinai முதல்ல வந்து எப்படி செய்கிறாங்க, அது வந்துட்டு யார் யாருக்கு செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும்.
ஒரு சில இடங்கள்ல வந்து இப்போ வில்லேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரோட்டில் நிலத்தில் வந்து தகராறு, ஒரு வரப்பு தகராறு அப்படின்னும் போது அவர்கள் வந்துட்டு அவன் அழிந்து போகணும், அவன் வந்து நொடிந்து போனால் மட்டுமே, அவன் உருக்குலைந்து போனால் மட்டுமே நம்மளை வந்து எதிர்த்து சண்டை போட மாட்டான் அப்படின்னும் போது அவர்களுக்காக seyvinai செய்கிறார்கள். முதல்ல இந்த seyvinai வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல வேத காலகட்டத்திலே இது உண்டு. ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வேதங்கள் உண்டு. அதில் ரிக் வேதம் அப்படின்றது வந்துட்டு வழிபாடு, நார்மலான வந்துட்டு பிரார்த்தனை அப்படின்னு எடுத்துக்கலாம். ரிக் யஜுர் அப்படின்றது வந்து யாகங்கள் வளர்த்து பிரார்த்தனை அப்படின்ற ஒரு முறையை சொல்லும். அதே போல் சாம ரிக் வேதம், யஜுர் வேதம், சாம வேதம். சாம வேதம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து அதாவது பாடல் மூலமாகவும் ஆடல் மூலமாகவும் இறைவனை திருப்திப்படுத்துதல் அப்படின்னு பேர். இது ஒரு கலை. அதை வந்து அதாவது பார்த்தீங்கன்னா இவர் சொல்லுவார், கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், கீதையில் சொல்லுவார், நான் வந்து வேதங்களில் சாம வேதமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ கீதையை படிக்கும்போது அவர்களுக்குள்ள ஒரு ஆனந்தம் பிறக்கிறது. அது அதை மட்டும் அவர் வந்து சொல்லுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா அதர்வண வேதம் ஒன்று இருக்கிறது. அந்த அதர்வண வேதத்தை இந்த மூன்று வேதங்களை கொண்டு பூஜை செய்பவர்கள் அதர்வண வேதத்தை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதர்வண வேதம் இன்றைய காலகட்டத்திலிருந்தே இல்லை, அரசர்கள் காலகட்டத்திலிருந்தே வந்து அடுத்த அரசை கைப்பற்றுவதற்கு அவனுடைய படை பலம் வந்து குறைந்து போகணும் அப்படின்றதுக்காக காற்றின் வழியாக வந்துட்டு seyvinai செய்து அனுப்புவாங்க. அதற்காக வந்து நம்ம ராஜாக்கள் எப்பவுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் பலி கொடுத்தோ யாகங்கள் வளர்த்தோ இந்த மாதிரியான seyvinai தாக்கங்கள் நம்மளுக்கு தாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அடிக்கடி வந்துட்டு அவர்களும் பூஜை அந்தந்த காலகட்டத்திலிருந்தே இருக்கிறது. அப்போ seyvinai வந்து இந்த அதர்வண வேதத்தின் முறை மூலமாக செய்கிறார்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா மாயன் காலகட்டத்திலே உண்டு. அதை வந்து ஒரு சோதனையாக செய்து காட்டினார்கள். அதாவது அந்த மாவுல வந்துட்டு ஒரு உருவத்தை உருவாக்கி அந்த உருவத்தில் வந்து இப்போ இடது கையை செயலிழக்க வைக்க வேண்டுமென்றால் அந்த இடத்துல ஊசியை குத்தி அந்த கையில் வந்து அந்த இடத்துல பெயின், அதாவது அவர்கள் ஒரு ஆளை வந்து அமர வைத்து அந்த ஒரு சின்னதாக ஒரு பொம்மை செய்து அந்த ஆளை வந்து அதில் வந்து ஆவாகன உருவகப்படுத்தி அந்த இடத்துல வந்து அவங்க ஊசி குத்தும் போது அந்த இடத்துல அவர் அங்கே துடிக்கிறார். பெயின் தாங்க முடியாமல் அவர் உட்காந்துருக்க அவர் துடிக்கிறார். மாயன் காலகட்டத்தில் ஒரு மரத்துக்கு அதை செஞ்சு மரத்தை ஒரு பலாயிரம் காலம் வருட காலமாக இருந்த ஒரு பெரிய மரத்தை வந்து பட்டு போக செய்கிறார்கள். அந்த seyvinai செய்து மரத்துக்கு செய்து காட்டுகிறார்கள் மாயன் காலத்தில். அப்போ நிச்சயமாக வந்து seyvinai உண்டு. அது வந்துட்டு யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி அதாவது நிலத்தகராறுக்காகவோ இல்லாட்டி ஒரு பிஸ்னஸ் ஒருத்தன் வந்து தொழில் நல்லா நடந்துட்டுருக்கு, அவன் உடல் ஆரோக்கிய ச இதை சரியில்லாமல் அடிக்கடி வந்து தொழிலுக்கு வந்து கவனிக்க முடியலன்னா அவன் தொழில் படுத்து போகும், நம்மளுக்கு அந்த கூட்டம் நம்மளுக்கு வரும் அப்படின்றதுக்காக தொழில் விஷயமாக தொழில் போட்டியாக இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்துட்டு seyvinai என்பதை செய்கிறார்கள். அது வந்து அதர்வண வேத முறையில் செய்கிறாங்க.
ஸோ அப்போ அந்த seyvinai செய்யும்போது உடல் ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்துது அப்படின்னும் போது அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை செய்வினையின் மூலமாக வந்ததா இயற்கையாக வந்ததா நம்மளுக்கு தெரியாது இல்லையா? நம்ம ஏதோ ஒரு திடீர்னு வந்து போய் செக் பண்ணோம், ஒரு கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூ, அடிக்கடி இருமல் வருது, போய் செக் பண்ணால் வந்துட்டு அவங்க பார்த்துட்டு கேன்சர்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம வந்து அதை அது நம்மளுக்கு அந்த மைண்டுக்குள்ளே வராது. அந்த வந்து கேன் அதாவது seyvinai வழியாக வந்ததா இல்லை இயற்கையாக வந்து ஏதோ ஒரு உடலில் வந்து மாற்றம் ஏற்பட்ட மாற்றத்தினால் வந்ததான்னு தெரியாது. அப்போது ஒரு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இப்போ வந்து ஷோல்டர் பெயின்னு சொல்கிறாங்க. ஷோல்டர் பெயின்ட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து முதல்ல வந்து செய்வினைக்கான அறிகுறிகளை பார்த்துக்குவோம். செய்வினைக்கான அறிகுறிகள் ஒரு வீட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது முதல்ல அந்த வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து அதிகமான முடி கொட்டுதல். நார்மலாக வந்து சீப்பில் வரும்போது நாலு முடி அஞ்சு முடி வர்றது இயற்கை. நார்மலாக வந்து இயற்கையாக வந்து நைட்டு தூங்கி எழுந்து பார்த்தோன்னா வீடெல்லாம் வந்து நிறைய முடி கொட்டும். கூட்டி பெருக்கும்போது பார்த்தீங்கன்னா முடியாக வீடெல்லாம் முடி இருக்கும். வீட்டுக்குள்ளே முடி இருந்தாலே முதல்ல அங்கே மகாலட்சுமி வரமாட்டாங்க. அப்போ ஒருவர் கெட்டு போகணுன்னா அந்த இடத்துக்கு மகாலட்சுமி முதல்ல வரக்கூடாது. அப்போ வீடெல்லாம் முடி நிறைய முடி கொட்ட ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அடிக்கடி கொட்டாவி வந்துட்டே இருக்கும், உடம்பு டயர்டாக இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், தூங்கினால் எழறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் ஷோல்டர் பெயின் வரும், கால் வலி வரும், கால் எலும்புக்குள்ளே வண்டூறுவது போல் அவர்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். போய் எக்ஸ்ரே பண்ணுவாங்க, ஸ்கேன் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு டாக்டர் எல்லாமே நல்லா இருக்குதுங்க, ஆனால் இருக்கே இடுப்பு வலி, தீராத இடுப்பு வலி. போய் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, நரம்பு எலும்பு எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க அப்புறம் ஏன் எனக்கு இடுப்பு வந்து நார்மலாக குனிய முடியல, என்னால் உட்கார முடியல, எழ முடியல அப்படின்னும் போது இதுதான் செய்வினையின் தாக்கம். ஒருத்தர் நார்மலாக செக் பண்ணி ஆமாங்க உங்களுக்கு வந்து இந்த நரம்பு இல்லாட்டி இது வந்து பல்ஜாக இருக்குது, இந்த எலும்பு வந்துட்டு நரம்பு வந்து பல்ஜாகுது, இதனால் உங்களுக்கு இந்த பெயின் அப்படின்னு சொன்னால் ஓகே, அது வந்து நார்மலாக வந்து ஒரு பாதிப்பு, அதை நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் டாக்டர் எல்லா செ செக்கப்பும் பார்த்தா பண்ணியாச்சு, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தாச்சு, எதை பார்த்தாலும் எல்லாமே நல்லா இருக்குங்க உங்களுக்கு அப்படின்போது, ஆனால் இவங்க மட்டும் அந்த பெயின் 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 ரொம்ப கஷ்டப்படும்போது கண்ணீர் விட்டு அழுவாங்க, பெயின் தாங்க முடியாமல் அப்படின்போது இதுதான் செய்வினைக்கான தாக்கம், இதன் மூலம் இது செய்வினையால் வந்தது அப்படின்னு பேர். அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இதுதான் விஷயம். ஒன்று, உடலாக பிரச்சனை, ஆமாம் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு டாக்டர் வந்து செக் பண்ணி சொன்னால் அது வந்து நார்மலாக வந்தது. இல்லவே இல்லை, எதுவுமே உங்கள் உடலில் பிரச்சனை இல்லை, கோளாறு கிடையாதுன்னு எல்லா டாக்டருங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பெயின் இருக்குது இருக்குன்னு போது இதுதான் seyvinai. அப்போ seyvinai உண்டு, நூறு பர்சன்ட் உண்டு அப்படின்னும் போது அவர்கள் வீட்டில் இரவில் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே கல் எறிகிற மாதிரியான ஒரு சத்தங்கள் கேட்கும். நார்மலாக வந்துட்டு நம்ம உணர்வு தெரியும், ஒரு உணர்வு யாரோ பின்னால் வர்ற மாதிரி தெரியும், திரும்பி பார்த்தோம்னா இருப்பாங்க. ஆனால் வீட்டில் வந்து ஒரு உணர்வு வரும், திரும்பி பார்த்தா இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து நடமாட்டங்கள் உண்டு. அந்த ஒரு செய்வினைக்கான அந்த கெட்ட சக்திகள், துர் ஆத்மாக்கள் வந்து அந்த இடத்துல நடமாட்டம் உண்டு. திரும்பி பார்க்கும்போது அங்கே இருக்க மாட்டாங்க, ஆனால் உணர்வு இருக்கும். நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு சத்தம், இனம் புரியாத ஒரு சத்தம், இரைச்சல் காதுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்கும். இதெல்லாமே வந்து செய்வினைக்கான பாதிப்பு தான்.
ஸோ வந்து ரொம்ப அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, தொழில் வியாபாரம் குறையுது, வீட்டில் நிறைய முடிகள் செதறுது அப்படின்னும் போது வீட்டில் வந்து திடீர்னு நீங்கள் வந்து போயிட்டு வரீங்க, காலையில் போயிட்டு ஈவினிங் வந்து வீட்டை திறக்கும்போது அப்படியே ஒரு துர்நா திடீர்னு ஒரு துர்நாற்றம் வாடை ஒவ்வொரு நாளும் இப்படியே இருக்குது. வந்ததுமே வந்து ரூம் ஸ்ப்ரே பண்ணணும், ஜன்னலெல்லாம் திறந்துடணும். அந்த துர்நாற்றம் வருகிறது என்றாலே நிச்சயமாக அந்த பில்டிங்கில் வந்து seyvinai உண்டு, இல்லை அவர்களுக்கு seyvinai யாரோ செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பேர். அப்போது செய்வினையின் மூலமாக ஒருவருக்கு உடலில் பாதிப்பை நூறு பர்சன்ட் ஏற்படுத்த முடியும் மேம்.
முடியும் சார். அப்படி அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னாக்க இப்ப நான் ஏன் சார் நிறைய நாடுகள் வந்து டைரக்டா துப்பாக்கி இதெல்லாம் வச்சு பாம்லாம் வச்சு சண்டை போடுறாங்க? ஈஸியா seyvinai வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லைங்களா?
இது என்ன விஷயம்னா, seyvinai அப்படின்றது பார்க்கும்போது மனிதர்களுக்கு மனிதர்கள் செஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு நாடு அரசாங்கங்கள் வந்துட்டு இந்த அதாவது அரசர்கள் காலகட்டத்தில் இது இருந்தது. இன்று அரசாங்கங்கள் வந்து அதை வந்து பெரிதாக seyvinai அப்படின்ற ஒரு மாந்திரிகம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போகிறதில்ல. அவங்க அதை பற்றி கேர் எடுத்துக்கிறதில்ல. இருந்து ஒரு வேளை இந்த ஒரு நாட்டுக்கு செய்கிறோம் அப்படின்னா அதுவும் அந்த அதர்வண வேதை முறைப்படி இந்த நாடுன்னு குறிப்பிட்டு செய்யும்போது அந்த நாட்டில் படைபலம் குறையும், படைபலம் வந்துட்டு அவர்கள் மனோதிடம் குறையும், ஜெயிக்க முடியும். ஆனால் அது வந்துட்டு இப்போ நாட்டுக்கு நாட்டுக்கு செய்கிறதில்ல, ஆனால் வீட்டுக்கு வீட்டுக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஓ, அப்போ நீங்க சொல்லும் போதே கேட்க பயமா இருக்கு சார்.
ஆமாம்,
இதுல இருந்து காப்பாத்திக்கணும்னா என்ன பண்ணணும்?
நிஜமா எப்பவுமே வந்து seyvinai வந்து வச்சுட்டா இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அறிகுறிகள் இருக்கும்போது, ஆமாங்க எங்கள் வீட்டில் துர்நாற்றம் அடிக்குது, நிறைய முடிகள் கொட்டுது, ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப கொட்டாய் வந்துட்டே இருக்குது, தொழிலில் போனால் அது நிறுவனத்தில் உட்காந்தோம்னா ஆளுங்க இல்லை, கொஞ்ச நேரம் உட்காந்து தூக்கம் தள்ளுது அந்த இடத்துல, இதெல்லாமே குறைஞ்சி போச்சு அப்படின்னா செய்வினைக்கான அறிகுறின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போது உடனே என்ன செய்யணும், seyvinai எடுக்கிறவரை போய் பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. செய்வினையை வந்து யாராலையும் எடுக்க முடியாது. அது வந்து வந்து புதைச்சி தான் வைப்பாங்கன்ட்டு இல்லை, காற்றின் மூலமாக seyvinai செய்வாங்க. அதெல்லாம் வந்து நம்ம எங்கே எடுக்க முடியும்? அவர்களுக்கு அன்னைக்கு என்ன தேவை, ஒரு பத்தாயிரமா ஐம்பதாயிரமா நம்மளுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்க seyvinai எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்க எடுத்துட்றேன், எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லி வந்து பூஜையெல்லாம் செய்வாங்க. செஞ்சுட்டு அவங்களே வந்துட்டு ஒரு சிலரை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. முதல்ல வந்துட்டு இந்த இடத்துல நம்ம seyvinai இருக்குங்க எடுக்க போகிறேன் அப்படின்னும் போது முதல்ல அந்த இடத்துல கூட்டத்தை அண்ண சேர விட மாட்டாங்க. ஏன்னா கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் கவனிச்சிடக்கூடாது அப்படின்னும் போது முதல்ல வந்துட்டு தலைச்ச பிள்ளைங்களாம் யாரும் வராதிங்கன்னு சொல்லிடுவாங்க. ரெண்டாவது பெண்கள் யாரும் வராதிங்கன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில வகையில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே ஃபில்டர் பண்ணிட்டு யாராவது ஒரு ஆளை மட்டும் கூப்பிட்டு போவாங்க. அந்த இடத்துல அவர்களையே குழி எடுக்க சொல்லுவாங்க, அவங்களே நோண்டுவாங்க. அந்த இடத்துல புது மண்ணு தான், அதாவது அதாவது பழைய மண்ணு தான், இப்போ தான் புதுசாகவே எடுப்பாங்க, பழைய வேர்கள் எல்லாமே இருக்கும். அந்த இடத்துல தோண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஏதோ ஒரு டைமில் அந்த ச ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இந்த கையிலிருந்து வந்து அதை ஒரு சின்ன ஒரு இதை உருட்டி விட்டுவார். உள்ள உள்ள விட்டு தான் பாரு ஏதோ தெரியுது எடுன்னு அவங்களே கையில் எடுப்பாங்க. எடுத்து போய் உடைக்கும் போது அதில் வந்து பழைய தாயத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இருக்கும். பெட்ரோல் டீசல் ஊற்றி எரிச்சிரு அப்படின்வாங்க. இதெல்லாம் செய்வாங்க. இது வந்து ஏமாற்று வேலையாக மட்டுமே நான் பார்க்கிறேன். ஒருத்தர் செய்வினையோட தாக்கம் வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் அந்த தாக்கம் வந்து செய்வினையோட தாக்கத்தை அப்படியே வந்து செய்தவர்களுக்கு திருப்பி அனுப்ப திரும்பி போயிடும். அது என்னன்னா நம்ம திருப்பி அனுப்புறதில்ல, நம்மளுக்கு அது செய்யலைன்னா அது ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சாகணும், அந்த அந்த காற்றில் உள்ள சக்தி அதை செய்தவர்களே போய் தாக்கும் அப்படின்னும் போது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, பிரத்யங்கரா தேவி கோயில் எப்பவுமே வந்துட்டு ஒரு seyvinai அப்படின்னாலே வந்துட்டு உக்கிர தெய்வங்களை தான் பிடிக்கணும். பிரத்யங்கரா தேவி கோயிலில் போயிட்டு அமாவாசை நாளில் வரமிளகா பூஜையில் போய் உட்காந்து வேண்டிட்டு வந்தீங்கனாலே போதும், seyvinai உங்களுக்கு வேலை செய்யாது. ரெண்டாவது விஷயம், இந்த தீப தூபங்கள் அப்படின்னு சொல்லப்படுற எட்டு வகையான சாம்பிராணிகள், அதாவது சொல்லிடுறேன், அந்த வேப்பிலை பொடி, வில்வேலை பொடி, அருகம்புல் பொடி, குங்குளியம், சாம்பிராணி, அதே போல் வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, எட்டு விஷயங்களை வந்துட்டு அரைத்து ஒன்றாக அரைத்து செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் வீடு முழுக்க தூபம் போட்டு அனைத்து ஜன்னல் கதவையும் மூடி வச்சுட்டு அதுலேயே நீங்கள் பத்து நிமிஷம் இருந்து அனைத்து ஜன்னல் கதவையும் திறந்துட்டு ஃபேனை போட்டுட்டு அனைத்தும் நீங்கள் வெளியேற்றும் போது அடுத்த செகண்ட் உங்களுக்கு தெரியும், அந்த வந்து பளிச்சுன்னு ஒரு ஒரு மைண்ட் ரிலா ரிலாக்ஷன் தெரியும். அதுலேயே உங்களுக்கு மேலே இருக்க அந்த seyvinai பாதிப்புன்றது நிவர்த்தி ஆகும். இந்த முறை முறையில் தான் நிவர்த்தி செய்ய வேண்டுமே தவிர ஒருத்தரை வச்சு எடுக்கிறது வந்து தவறான முறை மேம்.
மிகவும் பயனுள்ள விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.